எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன். பாட்டுக்குள்ளே murugan வந்தான், பாடு பாடு என்று சொன்னான். எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன். பாட்டுக்குள்ளே murugan வந்தான், பாடு பாடு என்று சொன்னான், பாடு பாடு என்று சொன்னான். திருச்செந்தூர் வடிவேலும் திருத்தணிகை மாமயிலும், திருச்செந்தூர் வடிவேலும் திருத்தணிகை மாமயிலும் சங்கத் தமிழில் கந்தன் புகழை பாடச் சொல்லி கேட்டு வரும். கந்தன் புகழை கேட்டு கேட்டு வேலும் மயிலும் ஆடி வரும். எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன். பாட்டுக்குள்ளே murugan வந்தான், பாடு பாடு என்று சொன்னான், பாடு பாடு என்று சொன்னான். பழமுதிர் சோலை பன்னீரும் சுவாமி மலை திருநீரும், பழமுதிர் சோலை பன்னீரும் சுவாமி மலை திருநீரும், வள்ளி கணவன் murugan பெயரை பாடச் சொல்லி அருள் கூறும். வண்ண கவிதை பாட பாட வாழ்வும் வளமும் தேடி வரும். எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன். பாட்டுக்குள்ளே murugan வந்தான், பாடு பாடு என்று சொன்னான், பாடு பாடு என்று சொன்னான். பழனிமலை பஞ்சாமிர்தமும் பரங்குன்றம் சந்தனமும், பழனிமலை பஞ்சாமிர்தமும் பரங்குன்றம் சந்தனமும், உள்ளம் தன்னில் இன்பம் தந்து குமரன் அருளை பாடி வரும். பிள்ளை தமிழை அள்ளி தந்து பேரும் புகழும் சேர்த்து விடும். எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன். பாட்டுக்குள்ளே murugan வந்தான், பாடு பாடு என்று சொன்னான். எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன். பாட்டுக்குள்ளே murugan வந்தான், பாடு பாடு என்று சொன்னான், பாடு பாடு என்று சொன்னான்.
பாருங்க, பரங்குன்றம்னா கரெக்டா பாடுங்க.
பன்னீரும் பரங்குன்றம். ம்.
எல்லாம் சத்தமா பாடு.
எழுதி எழுதி வரும்போது திரும்பி பார்த்துக்கணும். பழனிமலை பஞ்சாமிர்தம்.
அதெல்லாம் வேணாம், சிரிப்பு வந்துருப்பது, விடுங்க, பரவாயில்ல.
ஆமா, சரி பண்ணு.
ரொம்ப கிட்ட கிட்ட நெருக்கிறீங்களோ? கொஞ்சோண்டு லைட்டா நவுறு அனன்யா, இந்த பக்கம்.
கரெக்டா தானே?
ரொம்ப அனன்யா நவுறு லைட்டா.
கரெக்டா? ஆ, ஓகேவா? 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 இப்படி பண்ணும்போது இடிக்கூடாது.
இவ தானா?